ஒன்று நிமிடக் கதை. விழுந்த இலை. ஒரு மரத்தின் உயர்ந்த கிளையில் ஒரு இலை பசுமை நிறத்துடன் குளிர்ச்சியாக பிரகாசித்து, காற்றின் கழுவும் இசையில் ஆடிக்கொண்டிருந்தது. அது தன்னுடைய வாழ்க்கையின் சிறந்த தருணங்களில் இருந்தது. ஆனாலும், வாழ்க்கையின் ஆழமான பாடங்களை கற்றுக்கொள்ள சில நாட்கள் எதேச்சையானதாக உணரக்கூடியது. ஒரு நாள், காற்று பலமாக வீசினது. அந்த இலை கிளையிலிருந்து விழுந்தது. தரையில் விழுந்ததும், அது ஏமாற்றமாக யோசித்தது, நான் இன்னும் மரத்தில் இருந்து மகிழ்ச்சியாக இருந்து இருக்கலாமே. ஏன் விட்டுப் போகச் செய்தது? அந்த நேரத்தில், பக்கத்தில் ஒரு பழைய இலை சொன்னது, நீ மரத்திலிருந்து விழுந்தது முடிவு அல்ல, இந்த பயணம் இப்போதுதான் தொடங்கி இருக்கிறது. நாம் பூமிக்கு புதுவாழ்வை தருவதற்கான முக்கிய பகுதியு. அந்த வார்த்தைகள் இலைக்கு புதுவிழிப்பு அளித்தது. சில நாள்களில் இலை மண்ணோடு கலந்தது, பூமியை செழிக்கச் செய்து புதிய விதைகள் உயிர் பெற வழிவகுத்தது. முடிவுகள் இறுதி அல்ல, மாற்றத்தின் ஒரு விதையென ஏற்கவும், வாழ்க்கையால் தரப்படும் சவால்களுக்குள் புதுமையை காணவும் கற்றுக்கொள்வது அவசியம்.